ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விசன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் அன்போடு இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானம் பண்ணும்படியாய் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆபகூக் தீர்க்கதரிசியின் புஸ்தகம், அதில் 3ஆம் அதிகாரம் 19வது வசனம். அந்த வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான்களின் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் என்று ஒரு விசுவாச அறிக்கை இடுவதை இந்த இடத்திலே நம்ம பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், இது ஒரு வாக்குத்தத்த வசனம் போல நமக்கு அமைந்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சோர்ந்து போகிற நம்முடைய வாழ்க்கை ஓட்டங்களிலே அநேக போராட்டங்களின் மத்தியிலே நம்மை உயிர்ப்பிப்பது என்று பார்த்தால் இந்த வாக்குத்தத்த வசனங்கள் தான். இந்த வசனங்களை பற்றி கொண்டு நம்முடைய விசுவாசத்தை நாம் மேம்படுத்தி கொண்டு வளர்த்து கொண்டு தேவனோடு நடப்பதற்கு நாம் பிரயாசப்படும் பொழுதுதான் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ முடியும். நம்மை சோர்வுக்குள்ளாக்குகிற, நம்மை மனமடிய பண்ணுகிற அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் உண்டு. ஆனாலும் நம்மை உற்சாகப்படுத்துகிறது கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள், வசனங்கள். இவைகளை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்கிற விசுவாசத்தோடு அதை அறிக்கையிட்டு, அதை விசுவாசித்து தேவ சமூகத்திலே அதை அறிக்கையிட்டு கர்த்தர் அதை செய்வார் என்று விசுவசிக்கும் பொழுது அநேக அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அந்த நெருக்கங்கள், உபத்திரவங்கள், பாடுகள் மத்தியிலிருந்து நாம் கடந்து செல்வதற்கு அது நம்மை பலப்படுத்துகிறதாய் அமைகிறது. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த வசனத்தின்படி ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், என்னுடைய சொந்த பலம் அல்ல. என்னுடைய சொந்த பலத்தினாலே நான் ஒரு காரியத்தையும் நான் செய்ய முடியாது. என்னுடைய சொந்த பலத்தினாலே நான் பெரிய காரியங்களை சாதித்து விட முடியாது. முதலாவது ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன். நான் பலவீனமானவன் தான். கிதியோனை பார்த்து கர்த்தர் சொன்னார், பராக்கிரமசாலியே என்று சொன்னார்.
அப்பொழுது அவன் சொன்னான், என்னை பார்த்து பராக்கிரமசாலி என்று சொல்கிறீரே என்று சொன்ன பொழுது, அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொன்ன. நம்மை அனுப்புகிறவர் பராக்கிரமசாலி. ஆகையினாலே நம்மோடு கூட இருந்து செயலாற்றுகிறவர் பெரிய பராக்கிரமசாலி, பலமுள்ளவர், வல்லமை உள்ளவர், சர்வ வல்லமை உள்ளவர். ஆகையினாலே நாம் அந்த பலத்தினாலே இந்த காரியங்களை நாம் செய்ய முடியும். சங்கீதங்களின் புஸ்தகத்திலே பார்க்கிறோம், உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே நான் பாய்ந்து போவேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அப்ப இந்த அவருடைய பலத்தை சார்ந்து கொண்டு அவருடைய பலத்தினாலே நான் செய்வேன் என்று சொன்ன அந்த விசுவாசத்தை நாம் மனதிலே வைத்துக்கொண்டு நாம் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதிலே நாம் ஜெயமடைகிறோம். தாவீது கோலியாத்திற்கு முன்பாக நிறுத்தப்பட்டான். அவ்வளோ பெரிய ராட்சச உருவம், இவன் சின்ன பையன், சம்பந்தமே இல்லை ரெண்டு பேருக்கும். ஆனால் இவனுக்கு கொஞ்சம் கூட பயமோ கலக்கமோ நடுக்கமோ இவனுக்கு இல்லை. சவுல் நடுங்கினான். சமஸ்த இஸ்ரவேலுக்குள்ளும் சவுலுடைய தோள் அளவுக்கு கூட ஒருவனும் இல்லை. அவ்வளவு உயர்வான அந்த பெரிய லுக்கு, உயரமும் அதற்கு ஏற்ற உடலும், அவ்வளவு பெரிய ஒரு ஜிஜாண்டிக் ஃபிகர். அவன் நடுங்குதான். படையிலே நல்ல பராக்கிரமசாலிகள் இருக்கிறார்கள், ட்ரைனிங் எடுத்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நடுங்குகிறார்கள். அவனுடைய வார்த்தைகளை கேட்டு எல்லாரும் பயப்படுகிறார்கள். யாரும் அவனுக்கு முன் செல்வதற்கு தைரியம் இல்லை யாருக்கும். ஆனால் இந்த சிறிய பையனாகிய தாவீது புறப்பட்டு அவனுக்கு முன்பாய் சென்று நின்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் என்னை இவன் கையில் ஒப்பு கொடுப்பார். அவனுடைய மனதில் இருந்த ஒரே விசுவாசம், சேனைகளின் கர்த்தருடைய ஜனங்களை இவன் நிந்தித்தானே, இந்த விருத்த சேதனம் இல்லாத மனுஷன் எம்மாத்திரம், கர்த்தர் இவனை என் கையில் ஒப்பு கொடுப்பார். அந்த விசுவாசத்தில் கர்த்தர் மேலே தன்னுடைய நம்பிக்கையை விசுவாசத்தை வைத்துக்கொண்டு தைரியமாய் போய் அவனை பார்த்து பயப்படலை, அதை காட்டிலும் பெரியவர் கர்த்தர் என்கிற அந்த விசுவாசம் அவனுக்குள்ளே இருந்ததினாலே அவன் தைரியமாய் முன்னின்று அந்த கோலியாத்திடத்தில் எதிர்த்து பேசினான் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல கர்த்தர் கோலியாத்தை தாவீதின் கையிலே ஒப்பு கொடுத்தார். அப்போ விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். அப்போ அந்த விசுவாசம் தான் நம்மை சுமந்து செல்கிறது நம்முடைய வாழ்க்கையின் கடைசி வரையில். எந்த வயதானாலும் இந்த விசுவாசத்தை விட்டு விடாதபடி, கர்த்தரை விட்டு விடாதபடி, கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தருடைய பலத்தை சார்ந்து கொண்டு நிற்கும் பொழுது எல்லா காரியத்தையும் செய்ய கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன் முதலாவது சொல்லப்பட்டது. எனக்கென்று ஒரு பலன் இல்லை, நான் சார்ந்திருக்கிறது கர்த்தருடைய பலத்தை சார்ந்திருக்கிறேன். கர்த்தர் என் பலன். அவர் என் கால்களை மான்களின் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். அவர் என் கால்களை மான்களின் கால்களை போலாக்கி உயர்ந்த ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார். என் கால் பலவீனமானது. மலைகளிலே ஏறி இந்த உயரமான உன்னதமான ஸ்தானத்தை அடைவதற்கு உரிய பலன் என் கால்களிலே கிடையாது. அவர் என் கால்களை மான்களின் கால்களைப் போல மாற்றுகிறார். மாற்றி காலுக்கு தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் மான் கால்களைப் போல் ஆக்கி, மான் கால்களைப் போல என்னுடைய கால்களை ஆக்கி உயர்ந்த ஸ்தலங்களில் நடக்க பண்ணுகிறார். உயர்ந்த ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறார் என்று சொல்லி அவர் ஒரு விசுவாச அறிக்கை, என்னை நடக்க பண்ணுவார், அவர் அதை செய்வார், தேவனாகிய கர்த்தர் அதை செய்வார் என்று சொல்லி அறிக்கையிடுகிறதை பார்க்க முடிகிறது. உயர்ந்த ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார் என்றால் ஒரு ஹை ஸ்டேட்டஸ், உயர்ந்த நிலையிலே, வாழ்க்கையிலே ஒரு உயர்ந்த நிலையிலே நம்மை உலாவச் செய்வார். கீழான நிலையிலிருந்து மேலான நிலையிலே வந்து அந்த டாப் பிளேஸ், அந்த உயர்ந்த ஸ்தானத்திலே நம்மை வைப்பார், உலாவச் செய்வார் என்கிற அர்த்தத்திலே இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முந்தின வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அந்த வசனத்தை நம்ம பலமுறை தியானித்திருக்கிறோம். 17வது வசனமும் 18வது வசனத்திலையும் பலமுறை நாம் தியானம் பண்ணி இருக்கிறோம், பிரசங்கங்களை கேட்டிருக்கிறோம். அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்களில் தானியம் விளைவிக்காமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனால், எல்லாமே இல்லை. அன்றைக்கு வாழ்வாதாரம், இன்கம் சோர்ஸுங்கிறது இதுதான். ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, அத்தி மரம், இவைகள் தான் அன்னைக்கு வாழ்வாதாரம். அவர்களை போஷிக்கிறது, அவர்களுக்கு பணம், ஐஸ்வர்யம் எல்லாமே இதை பொறுத்து தான் இருக்கிறது. திராட்சை கொடிகள், இதுதான் அன்றைக்கு உள்ள வாழ்வாதாரம். ஒலிவ மரம். அப்போ இவைகளுக்கு அத்தனையுமே பலன் கொடுக்காம போனாலும், இவைகளெல்லாம் ஒளிந்து போனாலும், இவைகளிலிருந்து எந்த பலனும் இல்லாமல் போனாலும், ஒரு பெரிய வறட்சி வந்தாலும், எதுவுமே எனக்கு இல்லை என்று சொல்லி அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும், 18வது வசனத்தில் பாருங்கள், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். அப்போ என்ன அர்த்தத்தில் அதை தொடர்ந்து வருகிற வசனம்தான் இந்த 19வது வசனம். ஆண்டவராகிய கர்த்தரின் பலன் அதை தொடர்ந்து வருகிறது.
அப்ப இவ்விதமான சூழ்நிலைகளிலே குறைவுபடும் பொழுது எல்லாவற்றையுமே இழந்து போன ஒரு சூழ்நிலையிலே ஒரு மனுஷன் எப்படி மகிழ்ச்சியா இருப்பான், இருக்க முடியும்? ஆனால் இந்த வசனத்தில் சொல்கிறது, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன், சந்தோஷமா இருப்பேன், களி கூர்ந்து மகிழ்வேன். ஏனென்று கேட்டால் அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய கர்த்தரின் பலன், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். இது நிரந்தரம் அல்ல. இந்த வசனத்தில் பாடி எல்லாவற்றையும் வரிசையாய் நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு குறைவு வருகிறது, ஒரு வறட்சி வருகிறது, ஒரு ஸ்கார்சிட்டி வருகிறது, இப்படி ஒரு சூழ்நிலை வருகிறது உண்மைதான். ஆனால் இது நிரந்தரமாய் இருக்க போவதில்லை. இது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், இதை நான் கடந்து போவேன். மான் கால்களை போலாக்கி என்னை உயர்ந்த ஸ்தலங்களிலே அவர் என்னை நடக்க பண்ணுவார். சீக்கிரமாக இது நடக்கப் போகிறது. இப்ப இந்த குறைவுகளை பார்த்து நான் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர் எனக்கு செய்ய போகிறார், பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அப்ப அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் இந்த ஆபகூக் தீர்க்கதரிசிக்கு இருக்கிறதுனால தான் இந்த முந்தின வசனம் இவ்விதமாய் நமக்கு சொல்லுகிறது, களி கூறுவேன், மகிழ்ந்திருப்பேன், எல்லாம் ஒன்றுமில்லாமல் போனாலும் ஆண்டவருக்குள்ளே சந்தோஷமாக இருப்பேன். ஏனென்றால் இதில் இந்த நிலையிலே கடைசி வரை நான் வாழப்போவதில்லை. இது ஒரு தற்காலிகமான ஒரு நிலை. அதன் பின்பு என்னை உயர்த்தி இவ்விதமான டாப் லெவலுக்கு ஆண்டவர் கொண்டு போயிடுவார், கொண்டு போவார் என்பதை அவன் விசுவாசித்தபடியினாலே இந்த நாட்களிலே அவன் மகிழ்ச்சியாயிருக்கிறான். அப்போ நம்ம வேதத்திலே பார்க்கிறோம், வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தித்திரு என்று சொல்லி. அப்போ வாழ்வு தாழ்வு எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே சில குறைவுகள், மேலான முன்னேற்றங்கள் என ஏற்றத்தாழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையிலே சில சூழ்நிலைகளிலே வாழ்க்கையிலே வரத்தான் செய்யும். ஆனால் நம்முடைய குறைவான நேரங்களிலே, குறைவுபடுகிற நேரங்களிலே, நம்ம வேதனைப்படுகிற, துக்கப்படுகிற, பாதிக்கப்படுகிற நேரங்களிலே நாம் நம்மை பலப்படுத்தி கொண்டு, கர்த்தருக்குள் நம்மை பலப்படுத்தி கொண்டு, தாவீதினுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம், பலனில்லாமல் போகும் மட்டும் தாவீது அழுதான், எல்லாரும் அழுதார்கள். ஆனால் உடனடியாக தாவீது கர்த்தருக்குள் தன்னை பலப்படுத்தி கொண்டான். அடுத்தால என்ன செய்யணும்? விட்டு சரி, எல்லாம் நடந்தது, இனி என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்குள் தன்னை பலப்படுத்தி கொண்டு கர்த்தரிடத்தில் விசாரித்தான். நீ தொடர்ந்து போ, அந்த தண்டை தொடர்ந்து போ, எல்லாவற்றையும் ஒன்று குறையாமல் திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். தைரியமாய் புறப்பட்டு போனான், எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டு வந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம்.
நம்முடைய குறைவுபட்ட நேரங்களிலே, நெருக்கப்படுகிற வேளைகளிலே நம்ம விசுவாசத்தை இழந்து போனோமானால் நாம் அடுத்த நிலைக்கு கடந்து செல்ல முடியாது. இது பிசாசு வைக்கிற கண்ணி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை ஜெயிப்பது இந்த மாதிரி விசுவாச அறிக்கைகள், வாக்குத்தத்த வசனங்களை அறிக்கையிட்டு அதை ஜெயித்து அந்த நாட்களிலே நம்மை காத்து கொண்டால் அந்த நாட்கள் கடந்து போகும். அதுக்கடுத்த உயர்ந்த நிலை கொண்டு செல்வதற்கு நம்முடைய தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எபிரேயருக்கு எழுதின நிரூபத்திலே 11வது அதிகாரத்திலே 9 மற்றும் 10வது வசனத்திலே, விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல் சஞ்சரித்து, ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே ஆபிரகாம் விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஆபிரகாமை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அவனுடைய தகப்பனுடைய பூர்வீக தேசம், அவனுடைய சொந்த தேசத்தை விட்டு புறப்படும்படியாய் கர்த்தர் அவனோடு கூட பேசினார். உன் இனத்தையும் உன் தேசத்தையும் விட்டு புறப்படு, நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், கடற்கரை மணலத்தனையாய் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், வானத்து நட்சத்திரங்களைப் போல் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆபிரகாமை கொண்டு வந்து இந்த கானான் தேசத்தை காண்பித்தார். சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார் என்று சொல்லி அந்த கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது ஏராளமான கட்டடங்கள், பெரிய ஏரியா, பறந்து விரிந்த பட்டணங்கள், ஏராளமான பட்டணங்கள், கானான் தேசம், கட்டடங்கள், வீடுகள் எல்லாம் இருக்கிறது. நம்ம பார்க்கிறோம், அவர்கள் கானானை அவர்கள் வேவு பார்க்க சென்ற பொழுது ஒரு திராட்சை கொலையை 2 பேர் சேர்ந்து தூக்கி கொண்டு வந்தார்கள். அவ்வளவு செழிப்பான தேசம். அதை ஆண்டவர் காண்பித்தார். இங்கே பார், கண்களை ஏறெடுத்து பார், இந்த இடத்தை, இந்த ஏரியா அவ்வளவுத்தையும் உன்னுடைய சந்ததியாருக்கு நான் கொடுப்பேன், அதிலே அவர்கள் குடியிருப்பார்கள், அவர்களுக்கென்று இந்த இடத்தை நான் வைத்திருக்கிறேன், அவர்கள் இந்த இடத்திற்கு வந்து இந்த இடத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார். அவன் மிகுந்த சந்தோஷப்பட்டான். அந்த இடத்தை பார்த்தான், அந்த பட்டணங்களை பார்த்தான், அந்த ஏரியா எல்லாத்தையும் பார்த்தான். நம்முடைய சந்ததியாருக்கு ஆண்டவர் இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறாரே என்று சொல்லி அவன் மிகுந்த சந்தோஷப்பட்டான். ஆனால் ஆபிரகாமை அந்த இடத்திற்கு அவர் கூட்டிக் கொண்டு வரும் பொழுது அந்த இடத்திலே நம்ம இந்த வசனத்தின்படி பார்க்கிறோம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான். ஒரு கூடாரவாசியாய் கூடாரம் போட்டு ஒரு நாடோடியைப் போல பரதேசியைப் போல ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசம்தான் இவ்வளவு பெரிய தேசத்தை காண்பிக்கிறார். ஆனால் அதை உடனே போய் இவன் சுதந்திரிக்க முடியலை. அதற்குள்ளே போய் வீடுகளை கட்டி இவனால் இருக்க முடியலை. கூடாரங்களை போட்டு ஒரு நாடோடி கூட்டத்தை போல இவர்கள் போய் அந்நியர்களைப் போல அந்த இடத்துல ஒரு சாதாரண மனிதர்களாய் அவர்களுக்கு முன்னால் அற்பமாய் தோணும்படியாக ஒரு கூடாரங்களை போட்டுக்கொண்டு இவர்கள் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் அந்த சந்ததி வரும் வரையில இவர்கள் அந்த கூடாரத்தை போட்டு அந்த இடத்துல இவர்கள் குடியிருந்தார்கள். ஒரு நிலையான வீடுகள் இல்லை இவங்களுக்கு. ஆனால் இவர்கள் மனரம்மியமாய் இருந்தார்கள், சந்தோஷமாய் இருந்தார்கள். விசுவாசத்தை ஆபிரகாம் வளர்த்து கொண்டான், இன்னும் வளர்த்து கொண்டான். ஆண்டவர் வாக்களித்தபடியே அவன் 100வது வயதிலே ஈசாக்கை பெற்றான். அதன் பின்பு யாக்கோபு ஏசா வந்தது, அந்த சந்ததிகள் வந்தது. அவனுக்கு அவனுடைய மனைவியின் கற்பம் திறக்கப்பட்டு இவனுக்கு சந்ததியை ஆண்டவர் வாக்கு பண்ணினபடி கொடுத்தார். அவன் அந்த வாக்கு பண்ணின அந்த ஆண்டவர் கொடுத்த அந்த சந்ததியோடு ஆபிரகாம் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் மன மகிழ்ச்சியாய் இருந்தார். நம்ம பார்த்தோம், ஆபகூக்கில் பார்த்தது போல, கர்த்தருக்குள் களி கூறுவேன், இரட்சிப்பின் தேவனுக்குள்ள களி கூறுவேன், சந்தோஷமாயிருப்பேன். இப்போ இந்த பரதேசியை போல தான் இருக்கிறான். இந்த இடத்துல எந்த மேன்மையும் இல்லை. ஆனாலும் ஆபிரகாம் சந்தோஷமாய் இருந்தான். காரணம் என்ன? அடுத்தபடியாக 10வது வசனத்திலே நீங்கள் பார்க்கிறீர்கள், ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திவாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் தாமே கட்டி உண்டாக்கின, தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின அஸ்திபாரங்கள், தேவன் தாமே கட்டி எழுப்பின அஸ்திபாரங்கள் உள்ள ஒரு நிலையான நகரத்திற்காய் ஆபிரகாம் காத்திருந்தான். இவருடைய விசுவாச கண்களிலே தன்னுடைய சுதந்திர தன்னுடைய வம்சாவளியினர், தனக்கு பின் வருகிறவர்கள், தன்னுடைய சந்ததியார் இந்த தேசத்திலே வாழுவார்கள், சுதந்திரமாய் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் வாழுகிற காட்சியை இவன் தன்னுடைய விசுவாச கண்களிலே கண்டதினாலே எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் நம்முடைய சந்ததிக்கு வைத்திருக்கிறார் என்பதை அவன் ரியலைஸ் பண்ணதுனால, அந்த விசுவாச கண்களினாலே விசுவலைஸ் பண்ணினதினாலே ஆபிரகாம் இந்த சூழ்நிலையிலே இப்பொழுது வாழ்கிற வாழ்க்கையை குறித்து அவன் அதிருப்தி அடையவில்லை. அந்த நீண்ட தரிசனம், ஆண்டவர் கொடுத்த அந்த தரிசனம், அந்த வாக்குத்தத்தம், அதை சுதந்திரிப்பதற்காய் அவன் காத்திருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் காத்திருந்தான்.
அவனுக்கு பின்னால ஈசாக்கு காத்திருந்தான். அதற்கு பின்பாக யாக்கோபு காத்திருந்தான். அப்புறம் யோசேப்பின் காலம் வந்து 430 வருஷம் வந்த பிறகு அவர்கள் வந்து சுதந்திரித்தார்கள். அப்ப நம்ம பார்க்கிற ஒரு காரியம், ஆபிரகாமை குறித்து நம்ம பார்க்கிறோம், விசுவாசத்தின் தந்தை என்று சொல்லி பார்க்கிறோம். எத்தனையோ காரியங்களிலே அவன் 75 வயதிலே அவனுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான் என்று சொல்லி. 100 வயது வரையில ஒன்றும் பிறக்கவில்லை. காத்திருந்தான், காத்திருந்தான், காத்திருந்தான். 25 வருடம் காத்திருந்த பிறகு ஈசாக்கு பிறந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் வாக்குத்தத்தம் வீணாய் போகவில்லை. கர்த்தர் சொன்ன வார்த்தை தரையிலே விழுந்து விடவில்லை. ஆண்டவர் சொன்ன காரியம் நிறைவேறினது. ஆனால் அதற்கென்று ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருந்தார். அந்த காலம் வரும் வரைக்கும் காத்திருப்பது தான் பெரிய விஷயம். விசுவாசம் குன்றி போகாதபடி ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு அதற்காய் ஆபிரகாம் காத்திருந்தான். அதன் பின்பு அந்த ஈசாக்கை அவன் கண்டான். தனக்கு ஒரு குமாரனை ஆண்டவர் கொடுப்பார் என்று சொல்லி விசுவாசித்த அந்த ஆபிரகாம் ஈசாக்கை கண்டான். ஒரு நாளிலே மிகுந்த சந்தோஷம், மிகுந்த மகிழ்ச்சி, தனக்கு ஒரு சந்ததி பிறந்து விட்டது என்று சொல்லி ஆண்டவர் சொன்னபடி செய்தார். அதே போல இந்த இடத்துல பார்க்கிறோம், ஆண்டவர் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்திற்கு அவன் காத்திருந்தான். அந்த எதிர்கால அந்த விசுவாச கண்கொண்டு அந்த எதிர்காலத்தை அவன் கண்டதினாலே இந்த நாட்களிலே அவனுடைய நெருக்கத்திலே அவன் தன்னுடைய சந்தோஷத்தை இழந்து போகவில்லை, வருத்தப்படவில்லை. அவன் சந்தோஷமாயிருந்தான், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருந்தான், விசுவாசத்தை பற்றி கொண்டான். இதுகளெல்லாம் தாண்டி வந்ததுனால தான் ஆபிரகாமை நம்ம விசுவாசத்தின் தந்தை என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த சந்ததிகள், தன்னுடைய சந்ததிகளுடைய பெரிய ஆசீர்வாதத்திற்கு இந்த ஆபிரகாம் காரணமாக இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படி ஒரு மனுஷன் தேவனுக்குள்ளே வைராக்கியமாய் இருந்து சந்தோஷமாய் இருக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை அந்த சந்ததியார் சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். நாம் அப்படி காத்திருக்கும் பொழுது, அந்த விசுவாசத்திலே நிலைத்திருக்கும் பொழுது ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆசீர்வாதம் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நம்முடைய சுதந்திரம், அதாவது நம்முடைய சந்ததிக்கு வைத்து போகிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நாம் சந்ததியை ஆசீர்வதிக்கப்படும். நம்முடைய விசுவாசத்தினாலே நம்முடைய சந்ததிகள் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பார்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த விசுவாசத்தினாலே அடுத்த நிலையிலே நாம் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆபகூக் தீர்க்கதரிசி சொன்னது போல நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். யோசேப்பை குறித்து நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் 105 யோசேப்பை குறித்து பார்க்கிறோம். 18வது வசனத்திலே நம்ம பார்க்க முடிகிறது. அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவனுடைய வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லி பார்க்கிறோம்.
ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தது. யோசேப்புக்கு தரிசனங்கள் கொடுக்கப்பட்டது, சொப்பனங்கள் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் சொப்பனத்தின் மூலமாய் யோசேப்போடு பேசினார். 11 அரிக்கட்டுகளும் அவனை வணங்கி நின்றதை அவன் கண்டான். அப்படி ஒரு மேன்மை, இவன் உயர்ந்து நிற்பதையும் அந்த 11 அரிக்கட்டுகள் தன்னுடைய சகோதரர்கள் தன்னை வணங்கி நிற்பதை பார்த்தான். அப்படி ஒரு நிலை உனக்கு வரும் என்று ஆண்டவர் காண்பித்தார். 11 நட்சத்திரங்கள், சூரிய சந்திரர்கள் இவனை வணங்கி நின்றது. தாய் தகப்பன்மார்கள், தன்னுடைய குடும்பத்தார் எல்லாருக்கும் முன்பாக இந்த யோசேப்பு ஒரு மிகப்பெரிய ஸ்தானத்திற்கு உயர்த்தப்படுவான் என்பதை கர்த்தர் ஒரு சொப்பனத்தின் மூலமாய், 2 சொப்பனங்கள் மூலமாய் யோசேப்புக்கு தெரியப்படுத்தினார். அவன் அதை மனதிலே வைத்திருந்தான். ஆனால் அந்த சொப்பனம் கண்ட பிறகு, அதை மற்றவர்களுக்கு சொன்ன பிறகுதான் இவனுடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் வந்தது, வேதனைகள் வந்தது, துக்கங்கள் வந்தது, எல்லாம் வந்தது. பொறாமை கொண்டார்கள், மூர்க்க வெறி கொண்டார்கள், இவனை கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். எல்லாம் அதன் பின்புதான் சம்பவித்தது. 1 by 1. அதற்கு பின்பு நல்ல காரியங்கள் நடக்கவில்லை, எல்லாம் கெட்டதாய் நடந்தது. யோசேப்பினுடைய வாழ்க்கையில வேதனை, துக்கம், கண்ணீர், நடுக்கம், பயம், கொடூரமான ஒரு காரியம், அடிமையாய் விற்கப்படுவது. சொந்த சகோதரர்கள் தன்னை கொல்லுகிறார்கள், இவனால் எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது, டிஃபென்ஸ்லெஸ். அப்ப எவ்வளவு ஒரு வேதனை, இயலாமை நிமித்தம் எவ்வளவாய் கதறி கத்தி இருப்பான். புட்டிச்சு கொண்டு பிடிவாதமாய் குழியில போட்டு அடிமையாய் விற்கப்பட்டு எவ்வளவு வேதனை. செல்லமாய் வளர்ந்த பிள்ளை அடிமையாய் போவது எவ்வளவு ஒரு வேதனை. அடிமைகளை குறித்து அவர்களுக்கு தெரியும் அந்த நாட்களிலே. ஆனால் கர்த்தர் அந்த அடிமைத்தனத்திற்குள்ளே யோசேப்போடு கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். இவன் அடிமையாய் விற்கப்பட்டது உண்மைதான். ஆனால் கர்த்தர் யோசேப்போடு இருந்தபடியினால் அதே போத்திபாருடைய வீட்டிலே ஒரு அதிகாரியாய் இவன் மாறினான் என்று சொல்லி பார்க்கிறோம். இவன் அடிமையாய் இங்கு வாழவில்லை. இவர்களுடைய பார்வைக்கு அவன் அடிமையாய் போனான் என்று சொல்லி சகோதரர்கள் நினைத்து கொண்டார்கள். ஆனால் அங்கு உண்மையான நிலைமை, அடிமையாய் போன யோசேப்பை கர்த்தர் உயர்த்தி ஒரு நல்ல நிலையிலே வைத்திருந்தார். அவர் அடிமையாய் வாழவில்லை, மாற்றினார். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அதன் பின்பும் செய்யாத ஒரு காரியத்திற்காய் அவனுக்கு மிகுந்த வேதனையும் அவமானமும் பழிச்சொல்லும் இவனுக்கு வந்தது. இதன் பொருட்டு இவன் சிறைச்சாலையிலே போடப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப சிறைச்சாலையிலே பார்க்கும் பொழுது அங்கும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்கிற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சிறைச்சாலை தயவு, சிறைச்சாலை அதிகாரியினுடைய தயவு இவனுக்கு கிடைக்கும்படியாய் கர்த்தர் பண்ணினார். அந்த இடத்திலும் கர்த்தர் யோசேப்பை கைவிடவில்லை. நடந்தது உண்மைதான், இவ்வளவு போராட்டங்கள் வந்தது உண்மைதான். ஆனால் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவனை கைவிடவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். புடமிட்டது. புடமிட்டதுன்னா என்ன? சோதித்து பார்க்கிறது, பியூரிஃபை பண்ணுச்சு.
விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறானா? இந்த காரியங்களிலெல்லாம் ஆண்டவரிடத்தில் உறுதியாக இருக்கிறானா? விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறானா என்பதாக நம்முடைய விசுவாசம் பொன்னிலும் அதிகமான மேன்மை உள்ள மதிப்புள்ளது. அதனால நம்முடைய விசுவாசம் புடமிடப்படும் என்று பேதுரு சொல்லுகிறார். அதனால இவனுடைய விசுவாசம் புடமிடப்பட்டது. கர்த்தர் மேல உள்ள அந்த வைராக்கியம் புடமிடப்பட்டது. அதிலே இவன் நீதிமானாய் விளங்கினான். ஒரு நிலையிலும் தன்னை இழந்து விடவில்லை, பாவத்திற்கு உடன்படவில்லை. ஒவ்வொரு நிலையிலும் தன்னை நீதிமானாய் காண்பித்தான். நிலைநிறுத்தி கொண்டான். கர்த்தருக்குள் தன்னை நிலைநிறுத்தி கொண்டான். அப்போ புடமிட்டது, சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் வசனம் அவனை புடமிட்டது. புடமிட்ட பின்பு இவன் சுத்த பொன்னாக விளங்கினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதன் பின்பு ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்கச் சொன்னான். ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலை பண்ண ராஜா ஆள் அனுப்பினான் இவனை கட்ட. நேரடியாய் ஒரு நாள் வந்தது. கர்த்தர் யோசேப்பை உயர்ந்த ஸ்தலங்களில் நடக்க பண்ணுகிற ஒரு நாள் வந்தது. அந்த நாளிலே ராஜா ஆள் அனுப்பினான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்கச் சொன்னான். ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலை பண்ணினான். தன் பிரபுக்களை அவன் மனதின்படி கட்டவும் தன் மூப்பர்களை ஞானிகளாக்கவும் அவனை தன் வீட்டுக்கு ஆண்டவனும் தன் ஆஸ்திக்கெல்லாம் அதிபதியும் ஆக்கினான். தன் வீட்டிற்கு ஆண்டவனும் ஆஸ்திக்கெல்லாம் அதிபதியுமா. இப்படி ஒரு உயர்வு, இப்படி ஒரு மேன்மை வரும் என்பது, இப்படி இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படிங்கிறது தெளிவான ஒரு நிலை இல்லை யோசேப்புக்கு. ஆனால் தேவன் நம்மை உயர்த்தப் போகிறார் என்பது மாத்திரம் இந்த சொப்பனங்களின் மூலமாய் அறிந்து கொண்டான். ஒரு குறிப்பிட்ட நாளிலே கர்த்தர் என்னை உயர்த்துவார் என்பது அவனுக்கு அறிந்திருந்த உண்மை. ஆனால் இப்படித்தான் நடக்கும் என்று தெரியாது. ஆனால் குறிப்பிட்ட நேரம் வந்தபொழுது, ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறின நேரம் வந்தபொழுது சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றினார். ராஜாவோடு கர்த்தர் பேசினார். ஆளனுப்பி கர்த்தர் இவனை விடுதலை பண்ணும்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கினார். சாதாரண உயர்வு அல்ல, சாதாரண மேன்மை அல்ல. மொத்த எகிப்து தேசத்திற்கு மேல டாப் லெவல் அதிகாரி, ஒரு CEO போல இவனை தூக்கி வைத்தார். நான் பேருக்கு தான் பார்வோன், எல்லாமே நீ சொல்றபடி தான் நடக்கும் என்று சொல்லி அத்தனை இவனுடைய ஞானிகளை அவனுடைய கைக்கு கீழே ஒப்பு கொடுத்தார். அவனுடைய கண்ட்ரோலில் ஒப்பு கொடுத்தார். அதிபதிகளை இவனுக்கு கீழே ஒப்பு கொடுத்தார். போத்திபாரும் இவனுக்கு கீழே வந்தான். ஒரு பெரிய மகிமை உள்ள ராஜாவா இந்த யோசேப்பு எகிப்திலே விளங்கினான். எகிப்திலே மாத்திரமல்ல, சுற்று வட்டார தேசங்கள் எல்லாம் கேள்விப்பட்டார்கள். இப்படி ஒரு தேவ மனுஷன் எகிப்திலே இருக்கிறான், அவனை போய் சந்தித்தால் தானியம் கிடைக்கும் என்று சொல்லி பல தேசங்களும் இவனுடைய கீர்த்தி பெருகிற்று என்று சொல்லி பார்க்கிறோம்.
இதுதான் தேவன் உயர்த்துகிற ஒரு காரியம். உயர்ந்த ஸ்தலங்களில் நடக்க பண்ணுகிற தேவன். இந்த வாக்குத்தத்தத்திற்காக, இந்த ஆசீர்வாதத்திற்காக, அந்த சொப்பனம் நிறைவேறும் காலத்திற்காக யோசேப்பு காத்திருந்தான். அது வீணாய் போகவில்லை. ஏற்ற காலத்திலே எல்லாம் சம்பவித்தது. இவன் உயர்த்தப்பட்டான். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, கண்களை மூடி ஜெபிப்போமா? என் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு கர்த்தர் பேசும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நெருக்கங்கள், உபத்திரவங்கள், பாடுகள் மத்தியிலே உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளவும், உம்முடைய வாக்குத்தத்த வசனங்களை பற்றி கொள்ளவும், அறிக்கையிட்டு ஜெபிக்கவும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, ஏற்ற வேளையிலே உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தவும், உயர்ந்த அடைக்கலத்திலே அவர்களை வைக்கவும், உயர்ந்த ஸ்தானங்களிலே உயர்ந்த நிலைகளிலே அவர்களை நடக்க பண்ணவும் கர்த்தாவே, அவர்களுக்கு நீர் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா நெருக்கத்திலும் அவர்கள் உம்மை பற்றி கொள்ளும்படியா, நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியா கர்த்தர் பலத்த கிரியைகளை அவருடைய வாழ்க்கையிலே செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.